என்ன பண்ணுற இந்நேரத்துக்கு கத்திரிக்காய் எடுக்கிறீங்க? மணி இப்போ எத்தனை?
அஞ்சு மணி நாலரை.
என்னது அஞ்சு? எப்போ காலையில் நாலரையா?
இல்லை, சாயந்தரம் நாலரை.
சாயந்தரம் நாலரைக்கு பறித்து
நாளைக்கு காலையில சந்தைக்கு கொண்டு போறது. காலையில் சந்தை.
நாளைக்கு காலையில் சந்தைக்கு போகிறதுக்கு இப்போ பறிக்கிறீங்களா?
திருச்சி கொண்டு போறதுக்கு நாலு பை இறக்கி வச்சாச்சு.
சரி.
இது காலைல சந்தைக்கு.
ம் மேடம் நீங்கள் எதுவும் சொல்லவே இல்லை.
அதான் அவங்க பேசிட்டாங்க. ஆ நம்ம சரி பேசுகிறவங்க பேசட்டும் அப்படின்னு நான் நின்னேன்.
ம்
ஆ ஆமாம், நாங்கள் பேச மாட்டோம்.
அவங்க பேச மாட்டாங்களாம்.
இந்த அப்படி போடு.
சரி, இப்போ நீங்கள் ஏன் கேமராமேனா வந்துட்டீங்க? நீங்களும் உள்ளே வராமல்.
நான் சட்டை போடல. ம்
இப்போ என்ன பொண்ணு பார்க்க போகிற சட்டை போடாம
ம் சரி. இங்கே காயை பிடிங்க காட்டு.
காயை புடிங்க காட்டவா?
ம் சொத்தையெல்லாம் வருதா வரலையா?
இந்தா அதெல்லாம் வரந்தேன்.
ம்
கத்திரிக்காயில சொத்தை இல்லாம இருக்குமா?
ஆ கத்திரிக்காயில் சொத்தலைன்னா கத்திரிக்காயே இல்லாது.
ம் ஓஹோ, சரி இங்கே எடுத்து காட்டுங்க.
ஆமாம், இந்த கத்திரிக்காய்
ம் கையிலே வந்து காட்டிட்டியா?
இந்த ஓ, நான் பத்து காய் பிடுங்கினேன், அதுல ரெண்டு காய் சொத்தை.
ம் ம்
எப்படியா இருந்தாலும் சொத்தை வந்துடும்.
ஓகே, வச்சுட்டு வேலையை பார்ப்போம்.
ஆமா.
அங்கே பாரு, மாமா வந்துட்டாரு.
ம் ம்.
நீ கத்திரிக்காயே பிடுங்க வேணாம் போங்கடா அப்படின்னு சொல்ல போறாரு.